இது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குரூப் இருக்கு. ஐயோ, பிஜேபி காரங்க வந்து ஆல்கஹால் வேண்டாம்னு சொல்றாங்க, ஆல்கஹால் வேண்டாம்னா எப்படி நாம அரசியல் பண்றது, எப்படி நாம ஓட்டு வாங்குறது, எப்படி நாம எலெக்ஷன் நடத்துறது, இவனுங்க என்ன வாட்டுக்கு வந்து ஆல்கஹால் வேண்டாங்கிறாங்க. ஸ்டாலின் அவர் எவ்வளவு இன்டெலிஜென்ட் பாத்தீங்கன்னா, 2016ல சொன்னார், நாங்க வந்த உடனே மது ஆடைகளை மூடுவோம். கனிமொழி அவர்கள், நாங்க நடத்துற மது ஆடைகளை மூடுவோம், 100% ப்ரொஹிபிஷன் கொண்டு வருவோம். இதுல 2021ல இன்டெலிஜென்ட் ஆயிட்டாங்க. அப்போசிஷன் எலெக்ஷன் செலவு பண்றதுக்கு பணம் வேணும், இதெல்லாம் சொன்னீங்கன்னா யாரும் உங்களுக்கு பணம் கொடுப்பா? There is a big lobby which runs every party. You have to take money from them to run elections. 2021ல கப்சுப் ஆயிட்டார். ஏன்னா 10 வருஷமா நம்ம வெளியே இருக்கோம்ப்பா, பணம் இல்லை, எலெக்ஷன் நடத்தணும். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தைரியமாக சொல்லுகின்றோம், மதுவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு தகுதி இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். Because we are not indebted to anybody. நம்முடைய மண்டல் தலைவர்கள் சாயந்தரம் போய் டாஸ்மாக் வெளியே நின்று 250 ரூபா பணம், 450 ரூபா பணம் வாங்கி பாக்கெட்ல போட மாட்டாங்க. எங்க கிளை தலைவர் டாஸ்மாக் வெளியே போய் சந்துல பொந்துல நின்று அந்த முட்டை விற்கிறவங்க 500 ரூபா வாங்கிட்டு வர மாட்டாங்க. நீங்க வாங்குறீங்க, உங்க ஒன்றிய செயலாளர் வாங்குறார். இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் மறுபடியும் ப்ரூஃப் கொடுக்க வேண்டி வரும். தேவையில்லாம ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் வராது. நாங்க தைரியமா சொல்றோம், because we don't do it. We have the courage to say we will stop it. ஐயோ, நீங்க பண்றீங்கன்னா உடனே வந்து கள்ளச்சாராயம் அதிகமாகிவிடும். என்னையா நீங்க பேரல கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சாமையா இருக்கிறீங்க? 10 மணிக்கு மேல ஒரு பார்ல வந்து நீங்க விற்கிற சரக்கெல்லாம் என்ன ஒரிஜினல் கம்பெனில இருந்து வர சரக்கா? அதுக்கு நீங்க என்ன QR கோடு போட்டிருக்கீங்களா? இல்ல போட்டு பார் கோடு போட்டு ட்ராக் பண்றீங்களா? எவ்வளவு வருமானம், எவ்வளவு illegal? 25% of Tamil Nadu alcohol sales is secondary market. உங்க கூட வைரமுத்து அவர்கள் மீது 19 cases of sexual harassment complaint கொடுத்தாங்க. அன்னைக்கு செங்கோல் பெண்ட் ஆகலையா? மேயர் அதே செங்கோல் நீங்க கையில வைக்கலையா? அன்னைக்கு செங்கோல் எங்க போச்சு? தமிழ்நாட்டுல செங்கோல் இல்லையா? வைரமுத்து ஒருத்தரின் மீது 19 பேர், 19 பீப்புள். மக்களுக்கு அந்த தவளையை வந்து தண்ணிக்குள்ள இருக்கிற போது தெரியாதுங்க. லைட்டா சூடு பண்ண சூடு பண்ண தவளை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நினைச்சு, இதமா இருக்கு சுகமா இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு சுத்தி எல்லாமே பாத்தீங்கன்னா ஹீட் ஆயிட்டு இருக்கு. குவாலிட்டி ஆஃப் மேன் பவர் பிரச்சனை. 44,000 கோடி டாஸ்மார்க் வருமானம். நீங்க கேட்கலாம், 44,000 கோடி நல்லதானே சார் அப்படின்னு. நல்லது கெட்டது என்பதை தாண்டி போன வருஷத்தை விட 22% டாஸ்மாக் ரெவன்யூ உயர்ந்திருக்கிறது. நீங்க ரெவன்யூ வேற எங்கேயாச்சும் உயர்த்தி காட்டுங்கன்னா டாஸ்மாக் உயர்த்தி வச்சிருக்காங்க. டாஸ்மார்க்ங்கிறது இதற்கு முன்பு 2%, 3%, 4%, மேக்சிமம் 4.5% growth இருக்கக்கூடிய ஒரு மாடல். 22% year on year growth டாஸ்மாக்ல நம்ம காட்டியிருக்கோம். இந்த 22% growth தமிழ்நாட்டில் எந்த செக்டர்லையும் நம்ம காட்டல. 2022-23 காலகட்டத்தில் 9% தமிழ்நாட்டினுடைய மக்கள் மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். The population addicted to alcohol is 9%. இதனுடைய தாக்கம் எங்க தெரிய போகுதுனாங்க, இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து the quality of labour force suffer ஆகும்.
நிட்டிங், கார்மெண்டிங், கிரைண்டிங், இந்த மாதிரி நுணுக்கமான வேலைகள் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க்கர்ஸ் எங்க வேலை செய்ய போறாங்களோ அங்க ஃபர்ஸ்ட் அடி வாங்கி பஞ்சாப் மாதிரி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஜுரம் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு 25 ஆண்டுகள்ல காலி ஆயிரும். இது ஜஸ்ட் டேக் 25 இயர்ஸ், அவ்வளவு. எல்லாம் பினிஷ் ஆகி பாத்தீங்கன்னா லேபர் எங்க இருக்க மாட்டாங்க. இதுல இத்தனை காலமா வந்து உங்க பீகாரை பத்தி என்ன சொல்லுவாங்க? பான்பராக்கு வாய், நம்ம நாராயண திருப்பதி எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவர் தான் அதை அதிகமா கவுண்டர் பண்ணக்கூடிய ஆள். பான்பராக்கு வாய, அப்புறம் இது, அப்புறம் நார்த் இந்தியனு, வந்தேரிகள்லாம். இந்த டைம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. டிஎம்கே பயந்துட்டாங்க. பிரஸ் நோட்டு ஹிந்தியில கொடுக்குறாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு, பிரஸ் நோட் ஹிந்தியில எல்லாம் கொடுக்குறீங்க. எந்த காரணத்திற்கும் கூட நாங்க வந்து ஒரு லேபரை விட மாட்டோங்கிறாங்க. ஏன் பிரச்சனை பண்ணதே நீதான், அதுக்கு எஃப்ஐஆர் எம்எல் பண்ணது இவங்க, பிரச்சனை பண்ணதே நீங்க. இன்னைக்கு ஏன் விட மாட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யூபியினுடைய மக்கள் தொகை 23.5 கோடி, நம்ம மக்கள் தொகை 8.5 கோடி. நெப்போலியன் போனார்பட் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார், never wake up China, if you wake up China the world will tremble அப்படிம்பார். அப்ப உலக நாடுகளுடைய கோலே வந்து சைனாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்படியே இருக்கட்டும், அவங்க டீ வித்துக்கிட்டு இருக்கட்டும், ஓபிஎம் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், பக்கத்துல போயிடாத, தொட்டுட்டீங்கன்னா அவங்க இந்த மிங் டைனாஸ்டி மாதிரி கிளம்பி வந்தாங்கன்னா அவங்களை அடிச்சு உடைச்சிருவானுங்க அப்படின்னு. அதனால சைனாவை யாருமே தொடாம முதல் உலக போர் தொடல, இரண்டாம் உலக போர் தொடல, எல்லாம் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி வேர்ல்டு பவர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இது நெப்போலியன் போனாபார்ட்னுடைய சிந்தனை. இன்னைக்கு அதே நெப்போலியன் போனாபார்ட்னுடைய கோட் எடுத்தீங்கன்னா, never touch UP, if UP wakes up India will tremble. ஏன்னா அவன் பாட்டு தூங்கிட்டு இருந்தான், 24 கோடி பேர் தூங்கிட்டு இருந்தான். ஜாதி அரசியல், மத அரசியல், என்னமோ பண்ணி தொலைங்கடா, இனி ஒரு சீஃப் மினிஸ்டர், 2 வருஷம் கழிச்சு இன்னொருத்தன், 3 வருஷம் கழிச்சு இன்னொருத்தன், என்னமோ பண்ணி எம்பாட்டுக்கு விட்டுருன்னு. எங்கேயோ வந்து யோகிஜின்னு ஒருத்தர் உள்ள பூந்தார். அவர் வந்து ஏன் இந்த ஸ்டேட் வளர மாட்டேது, முதல்ல லா அண்ட் ஆர்டரை பிக்ஸ் பண்ண உள்ள இறங்கினார். முதல்ல லா அண்ட் ஆர்டரை பிக்ஸ் பண்ண 183 டான்ஸ் என்கவுண்டர் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த 5, 7, 6 வருஷத்துக்கு எல்லாம் கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி மாஃபியா கட்டு மணி. ஒரு கார்பரேட் கம்பெனி போனா 10% கவர்மெண்ட்டுக்கு, 10% மாஃபியாக்கு, 5% லோக்கல் ரவுடி. அதான் யூபி மார்க்கெட் 25% கட் மணி. அந்த மாஃபியா தூக்கியாச்சு, டானை தூக்கியாச்சு, எல்லாத்தையும் தூக்கியாச்சு. இப்ப எல்லாம் யூபி நோக்கி ஓடுறாங்க. இதுல ஆச்சரியம் பண்ணுங்க, சொல்றது கேளுங்க, நீங்க எவ்வளவு ஆச்சரியப்படுவீங்கன்னு. இது பத்திரிகையிலேயே அந்த நியூஸ் வரல. ஜனவரி 2023 உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் இங்க சென்னைக்கு வர்றாங்க. Federation of Indian Chamber of Commerce and Industry FICI UP வந்து தமிழ்நாட்டுல நம்முடைய தொழிலதிபர்கள்ட்ட யூபியில வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு ஒரு எம்ஓயுக்கு வர்றாங்க. 2 நாள் யோகி வரல, 2 ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து 2 நாள் உட்கார்ந்தாங்க. சத்தமே போடாம 10,000 கோடி ரூபாய் சைன் பண்ணிட்டு யூபிக்கு போயிட்டாங்க.
நாம Singapore, Japan, bullet train, Temasek holding, இன்னும் ஒரு ரூபாயை காணோம். Not even 1 rupee. நானும் வெயிட் பண்றேன், காட்டுங்க ஒரு ரூபாய. டெமசெக் ஹோல்டிங்க போய் பார்த்துட்டு இருக்காரு. டெமசெக் ஹோல்டிங் வார வாரம் டெல்லியில இன்வெஸ்ட் இந்தியா பியூரோல உட்கார்ந்துருப்பான். எங்கோ நீங்க டெல்லிக்கு வாங்க, நான் காட்டுறேன். நான் உங்களுக்கு CEO of Invest India Bureau phone பண்றேன். ஃபோன் பண்ண டெமசெக் ஹோல்டிங் ஃபிளைட் எடுத்து டெல்லியில உட்காந்துக்குவான். ஏன்னா இந்தியா இந்தியா இந்தியன் வெறி பிடிச்சி அலையறாங்க, பணத்தை எங்க இன்வெஸ்ட் பண்றது. அவரை போய் சிங்கப்பூர்ல டெமசெக் ஹோல்டிங்க பாக்குறாரு. போன் பண்ண டெல்லிக்கு வர்றால போய் நீங்க எதுக்கு சிங்கப்பூர்ல பாக்குறீங்க? நீங்க யாராச்சும் இன்டெலிஜென்ட்டா ஒரு யூடியூப் சேனல் ஒரு ஷோ பண்றீங்கன்னா யாரையெல்லாம் ஒரு சிங்கப்பூர் பார்த்தாங்க லிஸ்ட் எடுத்து நீங்க பாருங்க. அது ஆல்ரெடி நம்ம இன்வெஸ்ட் இந்தியா பியூரோ ரெக்கார்ட் பண்ண கம்பெனிஸா இருக்கும். ரொம்ப கஷ்டம் நிலைமை, ரொம்ப கஷ்டம். 10,000 கோடி ரூபாய் யோகிஜி வரல, யாரும் வரல, தமிழ்நாடு இண்டஸ்ட்ரிக்காரங்க யூபிக்கு இன்வெஸ்ட் பண்ணி அங்க போகுது. நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட கேட்கிறேன், யாராச்சும் இந்த நியூஸை கவர் பண்ணீங்களான்னு. சத்தம் போடாம there is a bloody revolution happening in this country. கண் முன்னால கத்தியின்றி ரத்தமின்றி தமிழ்நாடு அழிந்து கொண்டிருக்கிறது. நாம் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பேசுனீங்கன்னா ஐயோ தமிழ் பிரீடு வந்துருச்சு, ஐயோ ஜுரம் வந்துருச்சு, காத்த வந்துருச்சு, உடனே ராஜா கிளம்பி வந்துருவார். இந்த பையன் ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், இந்த பையன் வந்து ஐபிஎஸ் ஆனாலும் எங்க கலைஞர் ஐயா மையில போட்ட கையெழுத்து. ஏதாவது நீங்க கேள்வி இந்த மாதிரி கேட்டீங்கன்னா உடனே பேனா, கையெழுத்து, மையி, அது blue ink, red ink, green இங்க்னு கிளம்பி வந்துருவாங்க. சரிப்பா, உங்க திமுக குடும்பத்துல எத்தனை பேரு group 1, group 2, group 3, group 4, clerk, constable, எத்தனை பேரா? எத்தனை பேராங்க? அதே கலைஞர் பேனா, அதே கையெழுத்து. நம்ம ஜிதேந்திர சிங் ஐயா சொன்ன மாதிரி மோடிஜி வரக்கு மாதிரி இன்டர்வியூ உங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. நீங்க போடுறதான மார்க் டிஎன்பிஎஸ்சில. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு இன்னொரு வரலாறு இருந்தது நமக்கு தெரியும். எத்தனை டிஎன்பிஎஸ்சி மெம்பர்ஸ் ஆபீஸ் ரைடா இருக்கு, வீடு ரைடா இருக்கு நமக்கு தெரியும். பழைய ஹிஸ்டரி எல்லாம். எத்தனை பேர்த்த நீங்க இறக்கிருக்கீங்க உள்ள. அப்படி இருந்தும் நீங்க நம்பர் கார்டு, நீங்க இன்டர்வியூ பிக்ஸ் பண்ணி உங்க குழந்தை பாஸ் ஆனா நீ ஒருத்தரை காட்டணும். இன்னைக்கு வந்து கலைஞர் பேனா மையம் சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சத்தம் இல்லாம ரெவல்யூஷன் நடந்துட்டு இருக்குதுங்க. 8 lane, 6 lane road, fighter ஜெட்டை இறக்கி ஏத்திட்டு இருக்காங்க யூபியில. 11 ஏர்போர்ட், தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு நைட் லேண்டிங்க்கு தடுமாறிட்டு இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 400 மீட்டர் லேண்ட் அங்க வாங்க வேண்டியிருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். Madurai airport we have to create that international connectivity. கோயம்புத்தூருக்கு எக்ஸ்பான்ஷன் பாக்கி இருக்கு. சத்தம் போடாம இருக்கும். முதன் முதல்ல ஒரு அமைச்சர் லெட்டர் எழுதுறார், நாங்க ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொஞ்சம் இந்த லேண்ட் கிளியரன்ஸை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க. இவங்க அதுலயும் கமிஷன் அடிக்கலாமான்னு உட்கார்ந்துருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா 10வது கர்நாடகா எலெக்ஷன்ல பார்த்தாங்க, 9 ஏர்போர்ட் திறந்தாச்சு. ஷிமோகா ஏர்போர்ட் 9th, Haasan விளையாட்டு இருக்கு 10th, Raichur விளையாட்டு இருக்கு 11th. So you understand the picture of Indian economy is changing right in front of us. இன்னும் 10 வருஷத்துல தலைகீழா மாறத்தான் போகுது. அப்ப நாம தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய பொருளாதார கொள்கை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நம்ம முன்னாடி இருக்கு. Alternate vision plan for Tamil Nadu. அது யாரு கொடுப்பாங்கன்னா பிஜேபி மட்டும்தான்.
இது ரொம்ப ஆனஸ்டாவே சொல்ல, நான் சொன்னா உடனே வந்து அப்படியே பிரச்சனை ஆகி, இவர் இதை பத்தி சொல்லிட்டாரு, இந்த கட்சியை பத்தி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு, நாலு பேர் கிளம்பி வருவாங்க. It's a no brainer. BJP தவிர இது யாருங்க செய்ய முடியும்? பிஜேபி தவிர யாரு செய்ய முடியும்? 20%, 30%. காக்னிசன்ட் கம்பெனி அமெரிக்கால, அங்க சர்பனீஸ் ஆக்ஸ்லி ஆக்ட் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகும். நீ அமெரிக்கால இருந்து நீ வெளிநாட்டுல போய் லஞ்சம் கொடுத்து நீ அங்க வேலை செஞ்சா பனிஷ்மெண்ட் அமெரிக்கால. காக்னிசன்ட் அங்க அமெரிக்கால பனிஷ்மெண்ட் வாங்கினாங்க. சிஇஓ ஃபயர்டு, ஒரு senior leadership fired, millions of dollars hefty fine. எதுக்கு? இல்ல தமிழ்நாட்டில் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பணம் கொடுத்து புது காக்னிசன்ட் பில்டிங் பணம் கொடுத்து வாங்கினாங்க அப்படி. Completely fired, fired. இது நம்ம பேச மாட்டோம், we don't talk. ஆனா அமெரிக்கால இருக்கக்கூடிய அசம்பிளியில பேசுவாங்க. எவ்வளவு கரப்ஷன் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. தாசில்தார் ஆஃபீஸ் போ, அங்க போ, இங்க போ, அங்க போ, இங்க போ, சொல்லி சொல்லி சொல்லி. அதனால ஏன்னா அதிகமாக ஒரு நேரத்தை எடுத்துக்கூடாது, 6:15 மணிக்கு நாம் இருக்கோம். நாம கலெக்டிவா as a group, it is our duty to present an alternate economic plan.